வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஒரு கவிதை. இக்கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து பாசத்துடன் பாசமானவர். கவிதை ஏக்கம் ஆக்கம் பாசத்துடன் பாசமானவள். அளந்து காட்ட முடியாத அளவில் அன்பொன்றை வைத்துக்கொண்டு நீங்கள் இல்லாமல் நான் தேம்புகிறேன். அளந்து காட்ட முடியாத அளவில் அன்பொன்றை வைத்துக்கொண்டு நீங்கள் இல்லாமல் நான் தேம்புகிறேன். உங்கள் கைகளை இறுக்க பற்றி எடுத்து என் மார்பில் அழுத்தி வைத்து இந்த நேசத்தின் அளவை கொட்டி தீர்க்க வேண்டும் எனக்கு. உங்கள் கைகளை இறுக்க பற்றி எடுத்து என் மார்பில் அழுத்தி வைத்து இந்த நேசத்தின் அளவை கொட்டி தீர்க்க வேண்டும் எனக்கு. உங்களின் அணைப்பொன்றிற்கான வாய்ப்புண்டிருக்குமாயின் எழுதி கொள்ள இயலாதிருக்கும் அத்தனை அன்பையும் கொஞ்ச நேரத்தில் தீர்த்து கொள்வேன் நான். உங்களின் அணைப்பொன்றுக்கான வாய்ப்புண்டிருக்குமாயின் எழுதி கொள்ள இயலாதிருக்கும் அத்தனை அன்பையும் கொஞ்சம் நேரத்தில் தீர்த்து கொள்வேன் நான். உங்களை இறுக்கி கட்டிப்பிடித்து தேம்பி தேம்பி அழுது முத்தமிட்டு முத்தமிட்டு ஆசை தீர கண்ணீர் விட வேண்டும் எனக்கு. உங்களை இறுக்க கட்டிப்பிடித்து தேம்பி தேம்பி அழுது முத்தமிட்டு முத்தமிட்டு ஆசை தீர கண்ணீர் விட வேண்டும் எனக்கு. உங்கள் தலை கோதி முதுகு தடவி விட்டு உங்களை என் தோள் மீது சாய்த்து கொண்டு உங்களுக்கு பிடித்த பாடல்களை எல்லாம் சொல்லி காட்டி பாசம் காட்ட வேண்டும் எனக்கு. உங்கள் தலை கோதி முதுக தடவி விட்டு உங்களை என் தோள் மீது சாய்த்து கொண்டு உங்களுக்கு பிடித்த பாடல்களை எல்லாம் சொல்லி காட்டி பாசம் காட்ட வேண்டும் எனக்கு. என் மடியில் உங்களை என் குழந்தை போல் கிடத்தி உரைப்பில்லாமல் ஒரு புடி சோறு ஊட்டி விட வேண்டும் உனக்கு. என் மடியில் உங்களை என் குழந்தை போல் கிடத்தி உரைப்பில்லாமல் ஒரு பிடி சோறு ஊட்டி விட வேண்டும் உனக்கு. என் அன்பின் ஆழ்நிலையை நீங்கள் உணர்ந்து உங்களுக்கு புரையேறும் போதெல்லாம் உங்கள் தலை தடவி நெஞ்சணைத்து உங்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் நான்.
என் அன்பின் ஆழ்நிலையை நீங்கள் உணர்ந்து உங்களுக்கு புரையேறும் போதெல்லாம் உங்கள் தலை தடவி நெஞ்சணைத்து உங்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். நான் நீங்கள் அளந்து காட்ட முடியாத அளவில் அன்பொன்றை வைத்துக்கொண்டு நீங்கள் இல்லாமல் நான் இங்கே தேம்புவதை யார் அறிவார்? நீங்கள் அளந்து காட்ட முடியாத அளவில் அன்பொன்றை வைத்துக்கொண்டு நீங்கள் இல்லாமல் நான் இங்கே தேம்புவதை யார் அறிவார்?
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா?
அற்புதம், அற்புதமான வரிகள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாசமானவள் பாசத்துடன் கனடாவில் இருந்து எழுதியது. மீண்டும் சந்திப்போம் அன்பு நேயர்களே, அடுத்த கவிதை ஊடாக.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா?
நன்றி. இது ஆர் மோகன்.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
உன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே இந்நாளிலே காதல் மண்ணாவதோ. உன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே இந்நாளிலே காதல் மண்ணாவதோ.
சொந்தம் எண்ணியே வாழ்வில் கொண்டோம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமா? சொந்தம் எண்ணியே வாழ்வில் கொண்டோம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமா?
பகையாலே காதலே அழியாது கண்ணா, பகையாலே காதலே அழியாது கண்ணா.
பண்போடு நாமே இன்பம் காணுவோம் நாளுமே பாரிலே.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
என் ஆவியே கண்ணே உன் போலவே மண் மீதிலே வேறு பெண்ணேதமா?
இன்பம் மேவுதே உந்தன் சொல்லால் நெஞ்சிலே, என் ஆசை கண்ணா நீ என் தெய்வமே.
அழியாத அன்பிலே இணைந்தோமே ஒன்றாய்,
பண்போடு நாமே இன்பம் காணுவோம் நாளுமே பாரிலே.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?